அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். இரண்டு. புவி. புவினா உலகம். உல இரண்டு. மேலிருந்து கீழ். புலி கால்களால் அறையுமே, கழுதை கால்களால் டேஷ். கழுதை கால்களால் உதைக்குமே. உ தை குமே. மூன்று. மேலிருந்து கீழ். பழம். பழம் கனி. காயிற்கு நீ தான் போடணும், கனி. அப்புறம் ஆறு. இடமிருந்து வலம். இரத்த குழாய் என்பதை இரத்த டேஷ் என்றும் கூறலாம். இரத்த நாளம். நாளம் நாளம். நான்கு. மேலிருந்து கீழ். கசப்புக்கு எடுத்துக்காட்டு பாகற்காய் என்றால் காரத்துக்கு காரத்துக்கு என்னது? மிளகாய். மி ல க இ மிளகாய். இப்போது எட்டு எட்டு வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எதுவுமே இல்லை. ஏன் இடையில சும்மா கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. மேலிருந்து கீழே எட்டு கிடையாது. இடமிருந்து வலத்துக்கும் எட்டு கிடையாது. என்னது இது? சரி. ஒன்பது. இடமிருந்து வலம். மழைக்காலத்தில் தேவைப்படுவதையும் காரம் என்றதும் நினைவுக்கு வருவதையும் இணைத்தால் கிடைக்கும் காய். மழைக்காலத்தில் தேவைப்படுறது குடை. அப்போ குடை எழுதிரும். குடை. காரம் என்றது நினைவுக்கு வருது மிளகாய். குடை மிளகாய். மீ ல கா இ மிளகாய். ஏழு. மேலிருந்து கீழ். மிகவும் டேஸ் மனது கொண்ட அவன் யார் வந்து யாசகம் கேட்டாலும் தருவான். இளகிய மனம். இளகிய இளகிய மனம் கொண்டவன். பனிரெண்டு. இடமிருந்து வலம். இறைவனிடம் ஏற்படும் அச்சம் கலந்த உணர்வு பயபக்தி. பய ப இக்தி பயபக்தி. பதினொன்று. மேலிருந்து கீழ். டேஸ் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். மதியாதார் மதி யா தா இர் மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். பதிமூணு. மேலிருந்து கீழ். தோலின் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் சக்தி படைத்த உயிரினம் பச்சோந்தி. ப சோந்தி பச்சோந்தி. பத்தொம்போது. இடமிருந்து வலம். மன்னர், வேந்தர். வே இன் த இர் வேந்தர். அப்புறம் ஐந்து. இடமிருந்து வலம். சாலைகளில் பாதசாரிகள் இதன் மீது நடக்க வேண்டும். சாலைகளில் பாதசாரிகள் இதன் மீது நடக்க வேண்டும். இதன் மீது தைல முடியுது. அப்போ நடைபாதை. ந டை பாதை நடைபாதை. பத்து. இடமிருந்து வலம். ஆடுவோமே பல்லு டேஸ் ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. ஆடுவோமே, இங்கே பல்லு பாடுவோமே, பல்லு பாடுவோமே பாடுவோமே. பதினான்கு. இடமிருந்து வலம். சொல்லுக்கு பொருள் தெரியவில்லை என்றால் டேஸ் தியை நாடுகிறோம். டேஸ் தியைனா அகராதியை. அ ஹ ரா அகராதியை நாடுகிறோம். பதினான்கு. மேலிருந்து கீழ். திருநாவுக்கரசரிடம் பெரும் பக்தி கொண்ட டேஸ் அடிகள் தன் மகன்களுக்கு அவர் பெயரையே வைத்திருந்தார். அப்பூதி அடிகள். அ இப் பூதி அப்பூதி அடிகள். பதினெட்டு. இடமிருந்து வலம். இதை ஆங்கிலத்தில் சைபர் என்பர். பூஜ்ஜியம். பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். பதினைந்து. மேலிருந்து கீழ். விஜயகாந்த் நடித்த திரைப்படம் டேஸ் இம் ராஜ்யம். ரா இ ஜி ய இம் இங்கே இருக்கு ராஜ்யம். பதினாறு. மேலிருந்து கீழ். மூளை மற்றும் தண்டுவடத்திலிருந்து உடலின் மற்ற பகுதிகளுக்கு செய்திகளை அனுப்பி பெற உதவுவது நரம்பு. ந ர இம்பு நரம்பு. பதினேழு. இடமிருந்து வலம். மன்மதனின் இணை ரதி. ராயிற்கு தி. இருபது. இடமிருந்து வலம். பழமைக்கு எதிர்ச்சொல் டேஸ் my. பழமைக்கு எதிர்ச்சொல் புதுமை. பூ து மை இருக்கு. ஒன்று. மேலிருந்து கீழ். இடையூறை கடந்து செல்வோம். தடை தாண்டுக தாண்டுங்க. தடை தடை தா இண்டு இங்கு தடை தாண்டுங்க. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோமான்னு செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம். இறைவனிடம் ஏற்படும் அச்சம் கலந்த எழுதிட்டோம். மன்மதன் இணை எழுதிட்டோம். மன்னர் வேந்தர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.